Welcome to Cinema Vision TV. Vidaamuyarchi படத்தோட ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று சொன்ன மாதிரி 6:40க்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த ட்ரெய்லரை பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம தமிழ் படத்தோட ட்ரெய்லர் பார்க்குறோமா இல்லை ஹாலிவுட் படத்தோட ட்ரெய்லர் பார்க்குறோமா, இந்த கம்பேரிசன் வரதை தடுக்கவே முடியலைங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் லெவலுக்கு தாங்க இந்த ட்ரெய்லர் இருக்கு. அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துல யங் லுக்ல வராருங்க. அந்த லுக்கை பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு ஸ்மார்ட்டா இருக்காரு. அதை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா, அர்ஜுன், அதர் கேரக்டர்ஸ் இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொடுத்து தாங்க இந்த ட்ரெய்லரே கட் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெய்லரோட ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்க்கறதுக்கு ஒரு ரத்தம் தெறிக்க தெறிக்க ஃபைட் இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. அந்த அளவுக்கு ட்ரெய்லரை பக்காவாக கட் பண்ணி ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அனிருத் அவர்களோட மியூசிக்ங்க, விடாமுயற்சின்ற அந்த டைட்டில் ட்ராக்கை வச்சுக்கிட்டே அவர் விளையாடிருக்காருன்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட கலர் கிரேடிங்க, படத்தோட கலர் கிரேடிங் பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு குவாலிட்டியாக இருக்குது. அதாவது அது ஹாலிவுட் ஃபீல் தர்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலர் கிரேடிங் தாங்க முக்கியமான ஒரு காரணமாக சொல்லலாம். இந்த படத்தோட மெயின் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் திருமேனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேக்கிங் வைஸ் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. அதாவது எந்த ஒரு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ரமைஸே ஆகாத மாதிரி தாங்க தெரியுது படத்தோட ட்ரைலர் பார்க்கும்போது. இதே மாதிரியே படமும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லைங்க. அஜித் சார் ஃபேன்ஸுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு விடாமுயற்சி ரிலீஸ் ஆகலன்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் இப்போ பிப்ரவரி 6ஆம் தேதி ரிலீஸ் ஆக போது. இப்போ இந்த ட்ரைலர் பார்த்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக போகுது அஜித் சார் கெரியர்லன்றது. இந்த விடாமுயற்சி ட்ரைலர் உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சதுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான Cinema நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.